முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா?
தற்பொழுது எல்லாருமே வெளியில் வர போகிறாங்க. அவங்கள
இப்போ தான் ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். அடுத்து சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறோம்.
மற்றும் ரீச்சா நிறுவனர் அவர்கள் வார அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
ஒரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்து.
தளபதி
பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்திய பிரபலங்கள் இந்த இடத்துக்கு வர போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எங்களுடைய
யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவச.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தின் எங்களுடைய முக்கியமான பலாலி விமான நிலையத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு நபர், அதாவது இந்திய பிரபலங்கள் இந்த இடத்துக்கு வர போகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா எங்களுடைய ஐபிசி நிறுவனர், அத்தோடு ரீச்சாவின் உரிமையாளர் பாஸ்கரன் அவர்களினால் இந்த இலங்கையில் எடுக்கப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு திரைப்படத்தின் விளம்பரப்படுத்தலுக்காக இந்திய பிரபலமான எஸ் ஏ சூர்யா, வைரமுத்து, இப்படி நிறைய பிரபலங்கள் இன்றைய தினம் இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வரப்போகிறாங்க. அவங்களோட கதைச்சு இந்த திரைப்படம் சம்பந்தமாகவும், அவங்க இந்த முதல் முறையாக எஸ் ஏ சூர்யா இந்த இடத்துக்கு வரபடியாக அவருடைய அனுபவம் சம்பந்தமாக இந்த காணொலியோட பார்க்க போகிறோம். வாங்க காணொலிகளை போகலாம். எங்களுடைய இந்திய பிரபலங்கள் எல்லாருமே வரவேற்பதற்காக பாருங்கள், வரவேற்பு மாலைகளுடன் எல்லாருமே காத்திருக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அதோட இந்த நேரங்களில் விமானங்களும் தரையிறங்குற அந்த காட்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். எங்களுடைய ஐபிசி உரிமையாளர் மற்றும் ரீச்சா நிறுவனர் அவர்கள் வார அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. தற்பொழுது எல்லாருமே வெளியில் வர போகிறாங்க. அவங்கள பார்ப்பதற்காக தான் போய் கொண்டிருக்காங்க. அதில் முதல் இப்போ முன்னுக்கு வர்ற எங்களுடைய வைரமுத்து அவர்கள் வந்து நிற்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். பாருங்கள், எல்லாரையுமே கௌரவிப்பதற்காக தான் எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்தியாவின் முக்கியமான அந்த கவி வணக்கம் சார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்ன ஒரு யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சொல்ல
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அவரை வரவேற்கிற அந்த காட்சியை பார்க்குறீங்க.
மகிழ்ச்சி எல்லாரையும் பார்த்துட்டு.
தொடர்ந்து இன்னும் நிறைய இந்திய பிரபலங்கள் இந்த இடத்துல வர போகிறாங்க.
உண்மையாகவே இவரை நேரில் சந்தித்து கதைச்சது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
ஓ, இங்க வந்து
அதோட எங்களுடைய ஐபிசி நிறுவனர் பாஸ்கரன் அவர்கள் அவர் அழைத்து கொண்டு போகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
அந்த காட்சி
ரவி அண்ணா
வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி அவர் மிக சிறப்பான விடயங்களை சொல்லியிருக்கின்றார்.
உட்காரலாமா? உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனை தரம், உங்களுக்கு அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அன் அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்க?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல்
நான் யா
இனிமேல் தகவல் வரும் பொருள்
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணிரத்னம் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணிரத்னம் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேற விஷயம், அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம். நன்றி.
மற்றும் இந்த இடங்களில் பாருங்கள், இந்திய பிரபலங்களை பார்ப்பதற்காக நிறைய மக்கள் கூட்டம் இருக்கிற அந்த காட்சிகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வைரமுத்து சார் அவர்களோட நாங்கள் நிறைய விஷயங்கள் காய்ச்சிருந்தாங்க. அதோட எங்களுடைய ஐபிசி நிறுவனர் பாருங்க நிற்கிறார். மற்றும் எங்களுடைய இயக்குனர் பாண்டியராஜ் அவர்கள் வர அந்த காட்சியை பார்க்குறீங்க.
வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன் எல்லாம்.
அடுத்து உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
அடுத்து சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறோம்.
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணி?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணணும்.
ஆ ஓகே. இது எங்கட பாயச மாமா வர.
ஆமாம், வர.
வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாணம் வருகையை பற்றி என்ன சார்?
அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் த இலங்கைக்கு வர்றோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துடுங்க மாசா. உங்களை பார்த்து எங்க சந்தோஷம் எனக்கு ரொம்ப.
ஆமாம், ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக.
அந்த அந்த பாயச டயலாக் மட்டும் எங்களுக்காண்டி அருக அருக அந்த அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா? முந்தி முந்திரி பருப்பு இருக்கா? அப்போ சாப்பிட்ருவோமா? அப்போ போவோம்.
அதனால மாசா வந்திருக்கீங்க.
நன்றி.
வணக்கம் சார், என்ன மாதிரி?
வாங்க சார், வாங்க சார், welcome sir, welcome sir.
என்ன பண்ண
மற்றது எங்களுடைய இயக்குனர் அவர்கள் மற்றும் எங்களுடைய இவரை தெரியும் பிக் பாஸ்.
நெத்திலன் நெத்து திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்துல நீங்கள் அது நடிக்கிற மாதிரி?
நான் நடிக்காமல் போனேன்னா விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிடிச்சிருவேன் நான். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி இந்தியாவில் என்ன செய்தி?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் டூ, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் மு முத்து என்ற காட்டான், அது Vijay சேதுபதியோடது.
ம் ம் ஓகே, Vijay சார்.
இப்படி நிறையா இருக்குது. ஓகே ஓகே, thank you.
அப்போ தளபதி நடிக்காம விட்டது உங்களுக்கு என்ன மாதிரி? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தளபதி அரசியல் இருக்கிறாங்க உங்களுக்கு.
இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு. யார்?
தளபதி தளபதி முதல்ல வராரா?
பார்க்கலாம் பார்க்கலாம். நன்றி நன்றி.